குருவே சரணம். நிறைய பேர் நம்மளை வந்து இந்த ஆன்டி இண்டியன் அப்படிங்கிற மாதிரி, நீங்கள் ஆன்மீகவாதத்துக்கு ஆன்மீகத்துக்கு எதிரானவரா, இல்லை ஏதாவது சுயநலத்தோட செயல்படுறவரா அப்படின்லாம் வாட்ஸ்அப்பில் நிறைய மெசேஜ். எதுக்காக அப்படி விட்டுருந்தாங்கன்னா, நிறைய ஆன்மீகத்தை பற்றி சித்தர்களை பற்றியெல்லாம் பேசுகிறீங்க, ஆனால் இந்த thiruparangunram அப்படின்னு வரும்போது நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வாய்ஸ் கொடுக்குற அளவுக்கு நம்ம அவ்வளோ பெரிய ஆளாங்கிற யோசனையும் வந்துச்சு. ஆனால் பல பேர் என்ன சொன்னாங்க, பேசிட்டா போதுமா, உணர்வோடு இருக்க வேண்டாமா, அப்படி இப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. ஒரு சினிமாவில் ஒரு கதாநாயகன் வந்து அழகான ஒரு வசனம் ஒன்று சொல்லுவார். எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குது, நீ வந்து காப்பாற்ற மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கேட்பாங்க. அப்போ அந்த ஹீரோ சொல்லுவார், ஏன் என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் ஹீரோ தான் வந்து காப்பாற்றணுமா, ஏன் நீங்கள் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்க மாட்டீங்களான்னு ஒரு அருமையான வார்த்தை கேட்பார். அதாவது நம்ம கலாச்சாரத்தையும் கலாச்சார பெருமையையும் கலாச்சார சின்னங்களையும் கேவலப்படுத்துறதும் விட்டு கொடுக்கறதும் அசிங்கப்படுத்துறதும் நீங்கள் தான். அசிங்கப்படுத்தி முடிச்சதுக்கப்புறம் ஐயோ குத்துதே குடையுதேன்னு சொல்றதும் நீங்கள் தான். இப்போ நம்ம யாரை குறை சொல்றதுன்னு சொல்லுங்க. ஒரு அழகான எடுத்துக்காட்டு, திருநள்ளாறு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தீர்த்த குளத்தை போய் பாருங்க, நள தீர்த்தத்தை. அது ஒரு புண்ணிய தீர்த்தம் அப்படிங்கிறது புராண காலம் முதலே சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு அற்புதமான விஷயம், புண்ணிய தீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் தெரியாத மக்கு ஜோசியர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பரிகாரங்கிற பேர்ல நீங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை அங்க கழட்டி குளத்துல தூக்கி போட்டுருங்க, தலை நிறைய எண்ணெயை தேய்ச்சி கருப்பு துணியோடு அங்க குளிச்சுட்டு வாங்க. ஒருத்தனுக்காவது மண்டையில மசால் இருக்க வேணாமா? ஒரு புண்ணிய தீர்த்தம் அப்படின்னா நம்மளை மாதிரி நிறைய பேர் வந்து அந்த தண்ணி எடுத்து குடிப்பாங்க, தலையில தெளிப்பாங்க, அதை புனிதமா பார்ப்பாங்க. நாம காலை கழுவி விட்டு மூக்கு சீந்தி நம்ம அழுக்கு துணியை தூக்கி போட்டால் பின்னாடி வரவங்களுக்கு அசிங்கமே தோணுதா? இத்தனை எவனோ சொன்னதை கேட்டு நம்ம செஞ்சிருவோம். ஆனா திடீர்னு ஒரு நாள் ஞான உதயம் வந்து, நளதீர்த்தத்தை பார்த்தீர்களா, அது அசிங்கப்பட்டிருக்கிறத பார்த்தீங்களா, புண்ணிய தீர்த்தம் கெட்டு போய் விட்டது, ஐயோ. யாருங்க இதுக்கு காரணம்? செய்யறது பூரா நீங்க. ஆனா போராடுறதுக்கு மட்டும் ஒருத்தன் தலைமையேற்று வரணும்னா எப்படிங்க? ஒவ்வொருத்தருக்கும் போராட்ட குணமும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு போராட்ட போராடணுங்கிற எண்ணமும் வரவே வராதா? உங்க கலாச்சாரத்தை விடுற வரைக்கும் அமைதியா இருந்துட்டு விட்டுக்கு போனதுக்கு அப்புறம் வந்து எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க, ஏன் அப்படி யோசிக்கிறீங்க? இப்ப thiruparangunram அப்படின்னா புராணம் என்ன சொல்லுதுன்னா, முருகன் வந்து தெய்வானையை மணமுடிச்ச இடம், நம்முடைய படை வீடுகளை முதல் படை வீடு, இதெல்லாம் இப்போ புராணத்துல சொல்லுது. ஏன் அங்க போய் அது வைக்கணும்னு யாராவது யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு பேரே திரு பரம் குன்றம். திருனா ரொம்ப மரியாதையான மங்களகரமான, பரம்னா மேலன்னு அர்த்தம், குன்றுனா சின்ன மலைன்னு அர்த்தம், மேலே இருக்கக்கூடிய ஒரு குன்று.
அதை புராணத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, தென்பரங்குன்றம், தன்பரங்குன்றம், மதுரைக்கு தெற்க இருக்கிறதுனால தென்பரங்குன்றம்னு அதுக்கு ஒரு பேர் உண்டு. சத்தியகிரி, கந்தமாதனம், கந்தமலை இப்படின்னா அதுக்கு பேர் உண்டு. திருப்பரங்கிரி இப்படின்னெல்லாம் அதுக்கு நிறைய பேர் உண்டு. என்னங்க அது சொல்ல வருது? கிரினா மலை, குன்றுனாலும் சின்ன மலையோட சின்ன சைஸு. திருப்பரங்குன்று தெய்வானை மணம் முடிச்சார் முருகன். முதல்ல முருகன்னா யாரு? வேல்ல இருக்காரே நீங்க நினைக்கிறீங்களா? அதான் சித்தர்களுடைய பார்வையில முருகன்னா அழகுன்னு அர்த்தம். அழகுன்னா இளமைன்னு அர்த்தம். என்றும் இளமைன்னு அர்த்தம். நம்ம உடம்புல உங்களுக்கு வேணா வயசாகலாம், ஒரு பகுதி எப்பயுமே இளமையாத்தான் இருக்கும். அதுக்கு பேர் தான் முருகன்னு பேரு. அவர் தெய்வானையை மணம் முடிக்கிறார். தெய்வ ஆணையை. இங்க ஆனை முகத்தான்னு ஒருத்தனுக்கு தான் பேரு. மூலாதாரத்துல குடியிருக்கிற விநாயகனுக்கு பேரு. விநாயகன்னா இங்க தனஞ்சயன்னு பேரு. தனஞ்சயனுக்கு பேரு தெய்வ ஆணைன்னு பேரு. தெய்வ ஆணைன்னா பெண் கிடையாது. தெய்வ ஆணையை மணம் முடித்த ஸ்தலம்னா தெய்வ ஆணையுடன் முருகு இணைந்த ஸ்தலம்னு அர்த்தம். அதை தெரிஞ்சுக்கணும், உங்க கலாச்சாரத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு ஒரு அடையாளம் உருவாக்கி வச்சிருக்காங்க நம்ம பெரியவங்க. திரும்பவும் சொல்றேன், இப்படி ஒரு ரகசியம் உனக்கு உள்ள இருக்குங்கிறத வெளியில அடையாளப்படுத்தி வச்சிருக்காங்க நம்ம பெரியவங்க. அதை பார்த்த உடனே திரு பரம் குன்று சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையை மணம் முடிக்கிறாரு. இது ஏதோ அண்டத்தில் உள்ளதே பிண்டத்திலும் என்ற தத்துவத்தை பறைசாற்றும் விதமாக ஒன்று அங்க வச்சு வச்சிருக்காங்க. என்னவா இருக்கும் யோசிக்கணும். இதுக்கு வரலாறுங்கிறது இப்ப உருவானதே இல்லை, பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னால உண்டான ஒரு புராண சிறப்பு. மன்னர்கள் வந்து அறு படை, படைனா இருப்பிடம், ஆறு விதமான இருப்பிடங்களை பற்றிய ரகசியங்களை அங்க பதிச்சு வச்சிருக்காங்க ஒரு தத்துவமா. இந்த தத்துவ சின்னங்களை பாதுகாக்க வேண்டியது யார் பொறுப்பு? அங்க ஒரு தர்கா வந்துச்சு, நாங்க அங்க ஆடு வெட்டுறோம், கோழி வெட்டுறோம், இதெல்லாம் எதுக்கு? ஏன் அங்க தர்கா வரணும்? எல்லாரும் ஒண்ணுதான், எல்லா மதமும் ஒன்னதான் சொல்லுது. தெரிஞ்சோ தெரியாமலோ ஆளாளுக்கு ஒரு ரூட்ல சொன்னாலும் மைய கரு பார்த்தீங்கன்னா ஏக இறைவன், அவ்வளவுதான். ஏக இறைவன் வந்ததுக்கப்புறம் ஒருத்தர் ஒரு தத்துவத்தை வச்சிருக்கிறாங்க, அங்கேயே போய் நாம ஒண்ணு செய்யணுங்கிறது இல்லை. நம்ம எங்க வேணாலும் அந்த தத்துவத்தை வெளிப்படுத்தலாமே. இப்ப சூரியனை வணங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, எங்க வீட்டு மொட்டை மாடியிலே தான் நான் வணங்குவேன், அங்கிருந்து வணங்கினா தான் சூரியனோட அருள் கிடைக்கும், இது எங்க வீட்டு வழிபாட்டு ஸ்தலம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. யார் வீட்டு மொட்டை மாடியில வேணாலும் இல்லைன்னா சூரியன் தெரியுமே. அணுகக்கூடிய விதம் இருக்கு இல்லையா? இந்த கல்ச்சருக்கு பொருந்தாதது. ஒரு வகையில சொல்ல போனா இஸ்லாம் மதம் படையெடுப்புகளால் வந்தது, கிறிஸ்தவ மதம் ஆக்கிரமிப்புல வந்தது. அவங்களுக்கு ஏதாவது கலாச்சார ஆணிவேர் இருக்கான்னு கேட்டால் ஒண்ணுமே இருக்காது. அதனால ஒண்ணுமே இல்லாத நாம இது உள்ள இருக்கணும்னா விஷயம் உள்ளவங்களை வெளியேற்றிடணும், இல்லைன்னா விஷயத்தை இல்லாம பண்ணிடணும். அப்ப நான் அவங்கள ஈக்குவல் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றாங்க.
நான் யாரையுமே குறை சொல்லலை. காரணம் என்ன, இஸ்லாம் மதத்தில் எனக்கெல்லாம் உயிருக்கு உயிரான நண்பர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த மதத்தையோ இந்த மதம் எந்த மதமும் இல்லாமல் நியூட்ரலாக இருப்பாங்க. நிறைய இருக்காங்க, எல்லா இடத்துலையும் இருக்காங்க. ஆனால் இங்கே அரசியலுக்காக ஆதாயத்துக்காக இருக்கிறவங்ககிட்ட எச்சரிக்கையாக இருக்கும். உங்கள் கலாச்சாரம் என்ன சொல்லியதோ அந்த கலாச்சார பெருமை எங்கே இருக்குதோ அதை காப்பாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் என்னடானா இப்படி யூடியூப்பில் யாராவது ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறாங்க, ஒரு மடம் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா இவர் ஆன்மீகத்தை வச்சு இவ்வளோ பேசுகிறாரு, இவர் ஏன் முன்னால் வந்து குரல் கொடுக்கல? ஏன் அதை தொடங்குறப்ப நீங்கள் எங்கே கோமாவில் இருந்தீங்களா? அப்படி ஒரு விஷயம் உருவாகிறப்ப நீங்கள் என்ன கோமாவில் இருந்தீங்களா? ஐயா, எல்லாருக்கும் ஒரு சமூக பொறுப்பு கடமைங்கிறது இருக்குது. அது கோவில் விஷயத்தில் மட்டும் இல்லை. இங்கே இருந்து வரலாறை கற்றுக்கிட்டு போனவன் அத்தனை பேர் வெளிநாட்டில் அதை அவ்வளவு அழகாக கடைபிடிக்கிறான். நேரம் தவறாமை, சாலை ஒழுங்கு, குடும்ப பொறுப்பு எல்லாத்துலையும் அழகாக இருக்குது வெளிநாடுகள். அந்த கல்ச்சர் நம்மளோடது. ஒருவனுக்கு ஒருத்தி, ரோட்டில் இருக்கக்கூடிய ஒழுங்கு, வீட்டில் இருக்கக்கூடிய ஒழுங்கு, ஆலயங்களில் இருக்கக்கூடிய ஒழுங்கு, பெரியோர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒழுங்கு, குருமார்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒழுங்கு எல்லாமே நம்ம கல்ச்சரோடது. என்ன இங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்காக நீங்கள் என்னைக்கா ரோட்டில் இறங்கி போராடி இருக்கீங்களா? அதை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் உங்கள் குடும்பத்தில் முதல்ல மாற்றத்தை கொண்டு வந்திருக்கீங்களா? அதுக்குள்ளார அங்கே போயிட்டீங்க. அரசியல்வாதிகள், அது இந்துல இருந்தாலும் சரி, கிறிஸ்தவத்தில் இருந்தாலும், முஸ்லீம்ஸில் இருந்தாலும், அரசியல்வாதிகள் பக்கம் திரும்பாதீங்க. உங்கள் கலாச்சாரம் என்ன சொல்லி கொடுத்துருக்கு, அதை அடையாளப்படுத்துகிற அடையாள சின்னங்கள் எங்கே இருக்குது? அது இருந்தால் தான் இன்னொரு நாள் பின்னாடி வரக்கூடியவங்க திருப்பரங்குன்றுனா என்ன அர்த்தம்னு யோசிப்பாங்க. அப்படி ஒரு அடையாளமே இல்லை அப்படின்னா thiruparangunram அப்படின்னு யோசிக்கிறதுக்கு வார்த்தையே இல்லாமல் போயிடும். யோசிச்சுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நான் திரும்பவும் தெளிவாக சொல்கிறேன், கலாச்சாரம் நம்ம முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட அந்த பொக்கிஷம் அண்டத்தில் உள்ளதே பிண்டத்திலும் என்ற கொள்கையை அடையாளப்படுத்தும் விதமாக உருவாக்கப்பட்டது. மறந்துடாதீங்க. நீங்கள் அங்கே போய் அர்ச்சனை பண்ணுறதுக்கும், தீபாரணை பண்ணுறதுக்கும், தங்கத்தேர் இழுக்கிறதுக்கும், பாத யாத்திரை போகிறதுக்கு மட்டுமே தான் அந்த இடத்த பயன்படுத்துனீங்கன்னா அந்த பொக்கிஷத்தை பல பேர் அனுபவிக்கத்தான் செய்வான். நம்மளை பார்த்து கேவலமாக பேசுவான், நீங்கள்லாம் வந்து ஆன்மீகத்தை ஃபாலோ பண்ணுற லட்சணம் எங்களுக்கு தெரியாதா, அந்த நலதீர்த்தத்தை வச்சிருக்க லட்சணம் தெரியாதா சொல்லாமல் எப்படி இருப்பாங்க? நீங்கள் ஏன்னா அப்படித்தான் வச்சிருக்கிறீங்க. நூற்று கணக்கில் பாத யாத்திரை palani யை நோக்கி, ஐயோ இந்த முறை தைப்பூசம் palani அப்படியே அது திணற அளவுக்கு கூட்டம். உங்களுக்கு அந்த palani யை பற்றி என்ன தெரியும்? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்ப்போம். அந்த பாத யாத்திரை வந்த யாராவது ஒருவர் இந்த palani யை பற்றி தெளிவாக சொல்லிருங்க பார்ப்போம். ஒன்பது வகையான பாஷாண கட்டினால் செவ்வாயினுடைய கதிர்வீச்சை விழுகக்கூடிய இரத்தை அப்பவே கண்டுபிடிச்ச bogar என்னும் மாபெரும் மேதை உருவாக்கி ஒரு அற்புதமான ஒரு ரகசியம் அங்க இருக்கு.
அந்த ரகசியத்தை உருவாக்கும் போது இந்த பூமி ஆரோக்கியமா இருக்கணும், இந்த பூமியில வாழக்கூடிய மக்கள் ஆரோக்கியமா இருக்கணுங்கிற நோக்கத்திற்காக அது உருவாக்கப்பட்டது. உருவாக்கிட்டு bogar வந்து எந்த எந்த ஏட்லையாவது நீங்க அனைவரும் கால்கள் நோக பாத யாத்திரை வந்தால் இந்த ப palani ஆண்டவர் உங்களுக்கு நல்லதை செய்வார் எங்கேயாவது எழுதி வச்சிருக்கிறாரா? அன்னைக்கு வாகனங்கள் இல்லாத நேரமாக இருந்ததால், வாகன வசதிகள் இல்லாததுனால நீங்க நடந்து தான் வந்தாகணும். நடந்து வரும்போது பசிக்கும், கட்டுச்சோறு கட்டி கொண்டு வந்தாகணும். அது போர் அடிக்கும், அப்படியே போர் அடிக்காமல் இருக்கு, ஜாலியாக பாட்டுகள் பாடணும். இதெல்லாம் அப்போ நடந்துச்சு. இன்னைக்கு கார் இருக்குது, பஸ் இருக்குது, ஏறி வரலாம். உள்ளே இருக்கிற அன்பு தான் முக்கியம். நடந்து வரணுங்கிறது முக்கியம் இல்லை. நடந்து வர்றதை பார்த்தாலே எனக்கெல்லாம் பதட்டம் அதிகமாகும். ஏன்னா இவங்க நடந்து வந்தாலே ரோடு நாரி போயிரும், வண்டி ஓட்டுற டிரைவர்களுக்கு கஷ்டம், ரோட்டில் அசிங்கப்படுத்தி வச்சிருக்கலாம் பார்த்தா அப்போது பார்த்து எல்லாரும் கேவலமாக தான் பேசுவாங்க. உங்கள் கலாச்சாரம் நமக்கு என்ன சொல்லி கொடுத்ததோ அதை முதல்ல மறக்காதீங்க. அந்த கலாச்சாரத்தை நம்ம எப்படி காப்பாற்றணும் அதிலிருந்து தவறாதீங்க. அதை எப்படி நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும் அதிலிருந்து தவறாதீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், தமிழை அழகாக கற்றுக் கொடுங்க. தமிழ் தான் எங்கள் கலாச்சாரத்தோட சின்னமாக நிற்கிது. அந்த சின்னத்தை நம்ம அப்படியே எடுக்கிறோம், அதோட அருமையை பிள்ளைகளுக்கு கடத்துகிறோன்னு இருந்தால் இந்த பிரச்சனையெல்லாம் உருவாயிருக்குமான்னு யோசிங்க. இதெல்லாம் இன்னைக்கு நேற்று இல்லை, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து வரக்கூடிய ஒரு ஆணிவேர். அதெல்லாம் விட்டதுக்கப்புறம் வந்து என்ன மாதிரி ஆளுகளை பார்த்து நீங்கள் முன்னால் வரல, நீங்கள் முன்னால் வரல அப்படின்னா எப்படி முன்னாடி வந்து அடி வாங்குறதுக்கு வர சொல்கிறீங்களா? குற்றம் யார் கையில் இருக்குன்னு யோசிங்க. யோசித்து உங்கள் கலாச்சார பொக்கிஷங்களை, உங்கள் கலாச்சார சின்னங்களை நீங்களும் காப்பாற்றுங்க. அதனுடைய அருமைகளை உங்கள் பிள்ளைகளுக்கும் கொண்டு போய் சேருங்க. அதுதான் நீங்கள் செய்கிற ஒரிஜினல் சமுதாய கடமை. குருவே சரணம்.
ஓ.